அனைவருக்கும் வணக்கம். ஈன்றெடுத்த எனது தாய் தந்தைக்கும் மற்றும் இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த குருநாதர்கள் அத்துணை பேருக்கும் பாதம் பணிந்து, இப்ப நான் இந்த மேடையில பேச இருக்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா பணவரவும் தாராபலனும் அப்படின்ற ஒரு தலைப்புல நான் பேச வரேன். தாராபலன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா சுப நிகழ்வுகளுக்கு ரொம்ப முக்கியமா நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு வீடு புண்ணியார்ச்சனை பண்றது, ஒரு சடங்கு வைக்கிறதா இருக்கட்டும், வளகாப்பா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம தாராபலன், அதுலயே பெண்ணுடைய நட்சத்திரத்தை திருமணம் சார்ந்து அப்படிங்கும் போது எடுத்து தாராபலன் அமைச்சு கொடுக்குறோம் இல்லைங்களா? இந்த தாராபலன் விசேஷத்துக்கு மட்டும்தானா, எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. தாராபலன்ல மொத்தம் பாத்தீங்க அப்படின்னா 9 விஷயம். அதுல ஜென்ம தாரை அப்படின்னு சொல்றது நம்ம பிறந்த நட்சத்திரம். அப்போ இது ஜென்ம தாரை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்தது. இரண்டாவது தாரை பாத்தீங்கன்னா சம்பத்து தாரை அப்படின்னு ஒரு சம்பத்து தாரை அப்படின்னாலே பண வரவுக்குண்டான ஒரு நட்சத்திரம் சொல்லுவோம். மூணாவது நட்சத்திரம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா விபத்து தாரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா நான்காவது தாரை சேமத்தாரை அப்படிங்கிறது, ஐந்தாவது தாரை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே 9 இந்த தாரைகள்லயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ அந்த நிறைய வித்தியாசங்கள் அப்படிங்கிறதுல அந்த அஞ்சாவது பாத்தீங்கன்னா பிரத்யேக தாரை, ஆறாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதக தாரை அப்படிங்கிறது, ஏழாவது தாரை வகை தாரை, எட்டாவது தாரை பாத்தீங்கன்னா மைத்திரம் அப்படின்ற ஒரு அமைப்பு, பரம மைத்திரம் ஒன்பதாவது தாரை. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த தாரைகளை எப்படி பயன்படுத்தினால் நமக்கு பண வரவு சார்ந்த விஷயங்கள் எந்தெந்த நிகழ்வுக்கு இந்த தாரையை பயன்படுத்துற விஷயம் இருக்கு. பொதுவாக நம்ம வந்து ஒரு இடத்துல வெற்றி ஆகணும் அப்படின்னாலும் நம்ம எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆறாவது தாரையாக இருக்கக்கூடிய தாரையை நம்ம இயக்கும் போது நிச்சயமா நமக்கு அதன் ரீதியான வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுதான். இறைவனின் அனுகூலம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இறைவனுடைய அனுகூலம் கிடைக்கணும் இல்லைங்களா? இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்தால் மட்டும்தான் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக மாறும். அப்போ அதுக்குதான் இந்த சாதகம், அதாவது ஜாதகம் பார்க்கறதே நமக்கு சாதகமா மாத்த என்ன பண்ணலாம் அப்படின்ற கான்செப்ட். இந்த தாராபலனே சாதகம் அப்படிங்கிறது ஆறாவது தாரையா வர்றதுனால இந்த ஆறாவது தாரை நீங்க பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தை நீங்க இயக்கும் போது, அந்த இயக்கும் போது அப்படின்னா என்ன, இப்போ நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு செவ்வாய் பகவான் ஆறாவது நட்சத்திரமா வராரு. வழிபாடு மிக சிறப்பான ஒரு விஷயம். அவங்க விருச்சிகத்துல இருக்கும் போது அவங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகனும், அதுவே மேஷம் சம்பந்தப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பழனி முருகர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் விசேஷமா இருக்கும் அப்படின்றது. அப்போ இந்த மாதிரி எந்த கோவில் முருகரா இருந்தாலும் அது எந்த கோவில் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த இருக்கக்கூடிய அந்த கிரகம் அமரக்கூடிய இடத்துக்கு ஏத்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ள அவங்களுக்கு சாதகமா மாறும். அப்போ அந்த இறைவனுடைய அனுகிரகத்துக்காக வலுப்படுத்துறதுக்கு அந்த கோவிலுக்கு சென்று வர்றது, அதுவும் அந்த தார நட்சத்திரத்திலேயே போறது, ஜென்ம தார நட்சத்திரத்துல போறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அப்போ இது எல்லாமே வெற்றிக்கான ஒரு அமைப்பு. பொதுவா நம்மளுடைய பண வரவு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நானே பாத்தீங்க அப்படின்னா வெளியில போயிட்டு ஒரு ப்ரோக்ராம்காக நம்ம வெளியில போறோம், கரெக்டா நம்ம போயிட்டு வர நேரம் சாயங்காலம் பாத்தீங்க அப்படின்னா கால் வந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மத்ததை விட கொஞ்சம் கூடுதலாவே வந்துட்டே இருக்கும். அப்போ நான் எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய நட்சத்திரம் கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம். அப்போ எனக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த நாட்கள்ல எனக்கு ஆட்கள் அதிகமாக வருவாங்க. அதுவே பாத்தீங்கன்னா விபத்து தாரையா இருக்கட்டும், வதை தாரையா இருக்கட்டும், அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா வரக்கூடிய ஆட்கள் ரீதியாக பாத்தீங்கன்னா சந்திரன் கேது இணைவு மாதிரியான ஒரு தொந்தரவு. என்னன்னா சொன்னதுவே திருப்பி திருப்பி கேரக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளை வந்து டயர்டாக்கிட்டு போற மாதிரியான ஒரு சூழல் கூட உருவாகும். அந்த அன்னைக்கு பூராவே மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்றதுதான். அப்போ ஒரு நாள் எப்படி இருக்கும், மனவரவு எப்படி இருக்கும், அதனுடைய செயல்பாடுகள் என்னங்கிறத அந்த தாராபலனை நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போது நிச்சயமா நமக்கு அது வந்து மிகப்பெரிய அளவுல பலன் அளிக்கும். இப்ப இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுடைய இரண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் அவங்களுக்கு இரண்டாவது தரத்தாரை இல்லையா? அந்த பரணிக்கு பாத்தீங்கன்னா ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம்னு ஒரு மூணு இருக்கு இல்லைங்களா? அப்ப பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல அவங்களுக்கு கோச்சார ரீதியாக சந்திரன் செல்லும் போது கண்டிப்பா அவங்களுக்கு என்ன ஆகும், பணம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு இயங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்றதான். இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்துல இப்போ எக்ஸாம்பிளுக்கு பரணி நட்சத்திரம் பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே பரணி நட்சத்திரத்துல பணம் விரயமாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோச்சார ரீதியாக சுக்கிர பகவான் 6, 8, 12ங்கும் போது விரயமாகவும், நம்ம வருமானமாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். அப்போ கரண்ட்ல நம்மளுடைய தாராபலன் கோச்சார ரீதியாக எந்த அமைப்புல போய்கிட்டு இருக்கு, அதை எதன் மூலியமான வருமானம், மறைமுக வருமானமா, நேர்முக வருமானமா, உறவு ரீதியான வருமானமா. அப்போ இப்ப உதாரணமா சொல்லுவோமே, இப்ப நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நாலாம் அதிபதியா வர்றாரு. அவரு வந்தீங்கன்னா இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு அஸ்வினி, அதாவது இவங்க நட்சத்திரத்துக்கு நாலாவது வரும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புக்கு தாய் கிட்ட கேட்டா, அந்த நட்சத்திரத்துல போய் கேட்டா அவங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்றதுதான். அப்போ இவங்களுக்கு இந்த தனத்தாரை அப்படின்றது இரண்டாவது நட்சத்திரம் சொல்லுவாங்க. அந்த இரண்டாவது நட்சத்திரம் கோச்சார ரீதியாக நாலாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அம்மா கிட்ட பணம் கேட்டா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே பாத்தீங்கன்னா அந்த வாகன ரீதியான செயல்பாடுகள் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு குறிச்சு கொடுக்கும் போது அற்புதமா இருக்கும். அப்போ கோச்சாரத்துல உங்களுடைய சம்பத்து தாரை எங்க இருக்கு, எதன் அடிப்படையில வரவு செலவுகள் நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது இன்னும் கூடுதலாக நம்மளுடைய பலன்களை என்ன பண்ணலாம், ஆய்வு பண்ணி எடுத்து அந்த நாட்களுக்கு உண்டான மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் ஆக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ரெண்டாவது எட்டாவது நட்சத்திரம் அப்படிங்கும் போது மைத்ரம்னு சொல்றோம் இல்லையா, பரம மைத்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. மைத்ரம் அப்படிங்கும் போது அதுல மூணு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் நமக்கு வந்து சந்திராசிரமமா வரும். மத்த அந்த இரண்டு நட்சத்திரத்திலையும் நல்ல ஒரு நிகழ்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனாலும் கூட அது எட்டாவது அப்படிங்கும் போதே பாத்தீங்கன்னா சின்ன சங்கடத்துக்கு மீறி நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். அப்போ தன வரவு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திர கிழமையை எடுத்துக்கோங்க, நட்சத்திர ஓரையை எடுத்துக்கோங்க, நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வ வழிபாடை எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா இந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல நெருப்பு வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அங்க வந்து யாகம் சார்ந்த மேஷம், அதாவது மேஷம் அப்படின்னா மலை மேல இருக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கும் போது யாகம், தீபம் போடுறது, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்க இது பண்ணலாம். அதுவே நீர் வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய இறை வழிபாடு சொல்லிட்டா இப்ப சுக்கிரனாவே இருக்குது அப்படின்னாலும் நீர் வீட்டுல அமர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பாலாபிஷேகம், அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, அது நிக்கிற நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி பண்ணும்போது கண்டாயம் உங்களுக்கு என்ன ஆகும், பணம் வரவு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். எப்படி நம்ம ரொட்டீன் ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்மளுடைய ஜனன ஜாதகத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் அந்த இரண்டாவது நட்சத்திரத்துல ஒரு நபர் வர்றார் அப்படின்னா அவங்களுக்கு கூட நம்ம பேசினாலோ இல்ல கம்யூனிகேஷன்ஸ்ல இருக்கும்போது நமக்கு சாதகமான சூழ்நிலை வருவதை நம்ம என்ன பண்ண முடியும், கண்ணால பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சோ இந்த குடும்பம் ஒருத்தர்கிட்ட நான் பணம் கேட்டிருக்கேன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் சம்பந்த நட்சத்திரக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க கூட்டிட்டு போனா கட்டாயம் உங்களுக்கு பண வரவு சார்ந்த சூழ்நிலைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதான்.
பலன் ரீதியாக அப்படிங்கும் போது நம்மளுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், வருமானம் உண்டா, செலவினங்கள் உண்டா அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா ஆய்வு பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்றது தான். ரெண்டாவது, இந்த தாராபலனை இயக்கும் போது, வழிபாடுகள் ரீதியாக இயக்கும் போது அது மறுபடியும் என்ன ஆகும் அப்படின்னா பண வரவு இன்கிரிமெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இயக்கம் அப்படின்னா என்ன? கோயில் வழிபாடு மட்டும்தான் இயக்கமா? இயக்கங்கள் பல விதமா இருக்கு, பரிகாரங்கள் நிறைய இருக்கு. இப்போ இறை வழிபாடு பண்றவங்களுக்கு நம்ம கோயிலுக்கு போனா ஈஸியா சொல்லிடலாம் பரிகாரமா, அவங்க அழகா போயிட்டு பலன்களை அனுபவிப்பாங்க. ஆனா கோயிலுக்கே போக மாட்டேங்கிறவங்க என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கும் நம்ம பரிகாரம் சொல்லணும். ஆனா நம்மளை நம்பி வந்திருக்காங்க இல்லையா? சோ இந்த இயக்கங்கள் ரீதியான பல விதங்கள் இருக்கு. எப்படி ஜோதிட விதிகள் பல இருக்கோ அதே மாதிரி இதுல பாத்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு நம்ம ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டாலும் சுக்கிரன் சம்பந்தப்பட்டாலும் மனைவின்னு சொல்றோம். இது பெண் ஜாதகமா இருந்தா செவ்வாய் இருந்தா வலசுல ஸ்தானம் பிளஸ் சகோதர ஸ்தானம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி கோவில் வழிபாடு எடுத்துக்காத நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் யாரோ அந்த கிரக உறவுகளை அவர்கள் நல்லா வச்சுக்கிட்டாங்கனாலே நிச்சயமா அவங்களுக்கு பண வரவு சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போ பணம் சார்ந்த குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துக்கு இதை சார்ந்த செயல்பாடுகள் உறவு அப்படின்னா உதாரணமா அத்தை உறவு சுக்கிரனா இருக்குது அப்படின்னா அத்தை உறவு நம்ம எடுத்துக்கலாமே. அப்ப அத்தையை பார்த்துட்டு வர்றது, அத்தைக்கு ஏதாவது செய்யறது, அத்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இது மாதிரியான ஒரு விஷயங்களும் நம்ம இயக்கலாம். ரெண்டாவது சுக்கிரனுடைய காரணங்கள் என்ன? பியூட்டிஷன்ல இருந்து எல்லாமே வந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை துணி கடைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ரொட்டீன்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. பரிகார ரீதியா இயக்கங்கள்ல கோவில் மட்டுமே கிடையாது. நம்ம நம்பர்லயே பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல பிளைன் ஷீட்ல 6 போட்டு வச்சாலும் அது ஒரு இயக்கம் தான். ஏழாவது நம்பர் அப்படின்னா சுக்கிரனுடைய அமைப்பு இல்லையா? அப்போ இயக்கங்கள் பல பரிணாமங்கள்ல இருக்கக்கூடிய தன்மை கோவில்ல இருந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய கலர் வரைக்கும் இருக்கு. அப்போ தாராபலன்கள் ரீதியான செயல்பாடுகள் எடுத்துக்கும் போது சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுதான். இப்போ ராகுடைய நட்சத்திரத்துல வருது அப்படின்னா நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வம், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, இது மாதிரியான வழிபாடுகளும் கன்னிமார் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு தனத்தாரை அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல ஒரு ஆக்டிவேஷன்ல அவங்களுக்கு இயங்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். அப்போ ஒருவருக்கு தனம் சார்ந்த ஒரு அமைப்புகள் எந்த தொந்தரவும் இல்லாம பண வரவு வரணும் அப்படிங்கும் போது நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்கும் போது உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றதான். அப்போ இரண்டாவது நட்சத்திரம் மட்டும்தான் பணம் கொடுக்குமா அப்படின்னு சொன்னா அது மட்டும் கிடையாதுங்க. நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9 இதன் ரூபத்தில் பண வரவுகள் உண்டு. ஆனால் இதனுடைய செயல்பாடுகள் வித்தியாசம் இருக்கும் கண்டிப்பா. இப்போ நம்ம ஆன்மீக ரீதியான விஷயம், கும்பாபிஷேகம், கோயிலுக்கு போறது, பயணங்கள் இருக்கிறது, யாத்திரை செல்றதுக்கெல்லாம் கேட்டாங்கன்னா நம்ம வந்து நாள் குறிச்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அவங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு 9வது நட்சத்திரம் எதுவோ அந்த நாள் குறிச்சு கொடுக்கும்போது என்ன காரக ரீதியான நட்சத்திர தாராபலன்களையும் அந்த செயல்பாடுகளுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு அமைப்பை குறிச்சு கொடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு எந்த மன சங்கடமும் இல்லாமல் நிறைவாக சென்று வரக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்போ இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அத்தியாவசிய தேவையாயிடுச்சு இல்லையா? அதுதான் நடக்கிற பணம் அப்படின்ற ஒரு அமைப்பு இல்லைன்னா எதுவும் இல்லைன்ற ஒரு அமைப்புக்கு. அப்போ தனத்தாரையை நம்ம தாராளமாக இயக்கும் போது நிச்சயமாக மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். ஒரு குடும்ப உறுப்பினர்கள், குடும்பம், பணம் வரவு, நம்மளுடைய பேச்சுன்னா கூட நமக்கு இரண்டாம் இடம் தான் இல்லையா? அப்போ இதன் ரீதியான செயல்பாடுகள் நிச்சயமாக சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. இது உண்மையிலேயே எனக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே நான் பேசக்கூடிய எல்லா மேடைகளையும் சொல்ற ஒரு விஷயம் அனுபவபூர்வமா தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பதிவு பண்ணிட்டே வருவேன். என்ன ரீசன் அப்படின்னா நம்ம வந்து அதை ஆய்வு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அப்படின்னா நமக்கு அது உண்டான செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்னு எடுக்கும் போது நம்ம அனலைஸ் பண்ணி பண்ணி எடுக்கும்போது சிறப்பா இருக்கும். எனக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல போகும்போது, கேது பகவானுடைய நட்சத்திரத்துல போகும்போது, சனி பகவான் நட்சத்திரத்துல போகும்போதெல்லாம் பண வரவு கண்டிப்பா இருக்கு. இது எல்லாம் நான் எடுத்து ஆய்வு பண்ணி எடுத்து பார்க்கும்போது அப்புறம் நம்மளுடைய நான் பிறந்த நட்சத்திரத்துக்கு நட்சத்திரங்கள் வரும்போது பண வரவு வருது. அதுல கோச்சாரத்துல அந்த கிரகம் என்ன அமைப்புல இருக்கோ அதன் ரீதியான ஒரு பண வரவுல சங்கடங்களோட வருதா இல்ல எந்த மாதிரியான அமைப்புகளோட வருது அப்படிங்கும் போது நிச்சயமா கண்கூட நம்ம ஆய்வு பண்ணி எடுத்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதுதான். அப்போ பணவரவு சார்ந்த விஷயங்கள் இயக்கிறதுக்கு நம்ம இங்க ஒரு அமைப்பு சொல்லிட்டோம். இப்ப 27 நட்சத்திரத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பூக்களா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், இல்ல அப்படின்னா மரம் வளர்க்கறதா இருக்கட்டும், இல்ல சிம்பிளா இருக்கட்டும், எல்லாமே இருக்கு. இப்ப யூடியூப்ப போட்டு பார்த்தாலே அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களும் டோட்டலா வந்துடுது இல்லைங்களா? அப்போ உங்க தனத்தாரைக்கு உண்டான சிம்பிளா இருக்கட்டும், ஒரு மரம் வளர்க்கறதா இருக்கட்டும், ஒரு வீட்டுல வளர்க்குற மரமா இருந்தா நீங்க தாராளமா தனத்தாரை வரக்கூடிய நட்சத்திரத்துல நீங்க வாங்கி வச்சு வளர்த்தும் போது அது எந்த அளவுல வளர்ச்சி ஆகுதோ அதன் ரீதியான வளர்ச்சி தனத்தாரை, அதாவது பண பொருளாதார மாற்றத்தை நம்மளால வந்து பார்க்க முடியும் அப்படின்ற விஷயம் தான். செகண்ட் ஒன், நம்ம வீட்டுல வளர்த்த முடியாத ஒரு அமைப்பு அப்படின்னா கோயில் ஆலயங்கள்ல அதை சார்ந்த கோவில போய் நம்ம வச்சு கட்டாயம் நம்ம இதை சேரும்போது நிச்சயமா பண வரவுக்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றதுதான். அப்போ இப்ப நான் ஏன் இந்த டாபிக் பேசுறேன் அப்படின்னா, நம்ம எல்லா நிகழ்வுகளுக்கும் தாராபலன் ரொம்ப முக்கியமா எடுத்து குறிச்சு கொடுக்குறோம்.
ஏன்னா எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு சுப நிகழ்வுகளுக்கும் பல ஆயிரம் பல லட்சம் செலவு பண்ணி ஒரு இன்சிடென்ட் நம்ம பண்றோம் அப்படின்னா அதுல உறவுகள் எல்லாரும் கூடுவாங்க, நல்லது கெட்டது எல்லாமே கலந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ நம்ம எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக, வெற்றிகரமாக, யோகமாக, மன மகிழ்வாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட்டுக்கு தான் நம்ம நட்சத்திரத்துக்கு தாராபலனை பார்த்து நம்ம குறிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சோ நம்ம எந்த செயல்பாடுகள் செய்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம் சாதகம், எந்த நாள், எந்த ஓரை சாதகங்கிறத கட்டாயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் ரீதியாக செயல்படும் போது நிச்சயமா உங்களுக்கு வந்து கெடுபலன் நடக்கக்கூடிய டைமா இருந்தாலும் கூட அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பான ஒரு காலத்தை கட்டாயம் நீங்க என்ன பண்ணலாம், பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, எப்பவுமே நம்ம வந்து தன பிளஸ் நம்ம இந்த தாரைகள் ரீதியாவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இறையருள் ஆறாவது தாரையை இயக்க சொல்லி நம்ம சொல்றோம். அந்த ஆறாவது தாரையை நம்ம வலுவா பிடிச்சாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கும். இந்த தனத்தாரையை ஏன் நம்ம பர்டிகுலரா பணத்துக்குன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பேச்சு சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், தனத்தாரை பணம் சார்ந்த விஷயங்கள். அப்படிங்கும் போது இந்த இரண்டாவது இயக்கும் போது இந்த காரக ரீதியான அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ நான் எல்லாம் திதி இருக்கு, யோகம் இருக்கு, கர்ணம் இருக்கு, ரெண்டாவது தாராபுரம் இருக்கு, செகண்ட் வந்து வளர்பிறை, தேய்பிறை, பிளஸ் வந்து நடக்கக்கூடிய தசாபத்தி, கோச்சாரம், இந்த மாதிரி பல ரூபங்கள்ல jothidam இருக்கு. நம்ம எந்த வகையில நம்ம கையில எடுத்துக்கிறோமோ அது கண்டிப்பா பலிதமாகும் அப்படின்றதுதான். ஏன்னா எந்த வழியில நம்ம போறோமோ இது எல்லாமே சரியான ஒரு அமைப்பு தான். எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு பாதையை நம்ம உருவாக்கி அதை சரியா எடுத்து நம்ம பயணிக்கும் போது அதன் ரீதியான பலன்கள் 100% நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்ப இது எல்லா விதத்திலையும் jothidam நிச்சயமாக எந்த ரூபத்திலும் அக்யூரேட்டா நம்மளால என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும், பலன் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சோ யாருக்கு எந்த அடிப்படையை நம்ம எடுத்து செயல்படுத்தல நமக்கு ஈஸியா செயல்படுதோ அந்த ரீதியான அமைப்புகள் தாராளமா பண்ணலாம் அப்படின்றதுதான். இப்போ உங்க வீட்லயே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தனத்தாரை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல உங்க கூட பிறந்த உறவே இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து கொடுக்கறவங்க பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா அவங்கள கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா மாறும். இதை விட இன்னொரு விஷயம், குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் அவங்க கையில கொடுத்து வாங்கிட்டு போங்க, நிச்சயமா உங்களுக்கு அது இரட்டிப்பாக மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான். இது உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா ராமருடைய அமைப்புக்கே நம்ம எடுக்கலாம். புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்த நட்சத்திரம், பூசம்ங்கிறது நாடான பரத நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ராமர் கூட போன தம்பி லட்சுமண நட்சத்திரம் ஒரு அமைப்பு. அப்போ நாடை யார் ஆளணும், யாரு கூட இருக்கணும், அந்த நட்சத்திர ரீதியாவே நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகம் பாதகம் ரீதியான முன்னோர்கள் காலமும் இருக்கட்டும், புராண காலங்களும் இருக்கட்டும், இந்த தனத்தாரை இந்த தாராபலன்கள் ரீதியான ஆக்டிவேஷன்ல நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றதுதான். அதாவது ஆன்மீக ரீதியாக இருந்த அத்துணை ஞானிகளுமே பார்த்துக்கோங்க, அவங்க கையில இருக்கக்கூடிய பொருட்கள், அவங்களுடைய சின்னம், வளர்ச்சி, உடை சார்ந்த விஷயங்களையே சாதகமா யாரை சார்ந்த செயல்பாடுகளை தான் வலுவா பிடிச்சிருப்பாங்க. அதை ஆய்வு எடுக்கும்போது நிச்சயமா நம்மளால அதை உணர முடியும் அப்படின்றதுதான். சோ நம்மளுடைய வெற்றிக்கு அப்படிங்கும்போது பல விதங்கள் ஜோதிடத்துல வழிகள் உண்டு. அதுல தாராபலம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைய நாள் நமக்கு எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியுங்கிற அமைப்பு தான். சோ நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு அப்படிங்கும்போது பணம் தரக்கூடிய தனத்தாரையை இயக்கலாம். உறவுகள் ரீதியாகவும், கோயில் வழிபாடுகள் ரீதியாகவும், மரம் செடி வளர்க்கக்கூடிய ரீதியாகவும் வளர்க்கக்கூடிய அமைப்பு உண்டாக்குறதுதான். இது நம்ம போடக்கூடிய உடை, அதாவது போடக்கூடிய ட்ரெஸ் அமைப்புகள்ல இருந்து நம்பர் பயன்படுத்துறதுல இருந்து எல்லா விதங்களையும் நம்மளால இயங்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது, அடுத்து மேடையில இன்னொரு புதிய தலைப்போட வர்றேங்க. இதோட என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு குபேர கலச அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.